5 கலெக்ஷனுமே எப்படின்னா 5 கலெக்ஷனுமே தரமான கலெக்ஷன் சொல்லாங்க. மல்மல் காட்டனில் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணுற பாருங்க. எப்படி இருக்கு உண்மைக்கே பயங்கரமாக இருக்குங்க. இதில் கிட்டத்தட்ட 3 கலர் இருக்குங்க. இந்த 3 கலருக்குமே ஹைலைட்டான கலர்ஸ். இந்த கலர் பிளாக் நமக்கு பிடிச்ச கலர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க. உண்மைக்கே செம்மையாக இருக்குங்க. விசித்தியா மெட்டீரியல். இந்த டாப்ஸ் பாருங்க. இப்போ சொல்லுங்க, 650 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா? இந்த டாப்ஸ் பாருங்களேன், நம்மகிட்ட வெறும் 750 ரூபா. 750 ரூபாய்க்கு நம்ம ஏற்கனவே இன்னொரு கலர் காமிச்சேன். இதில் இன்னொரு கலர் ப்ளூ கொடுத்துருக்கேன் பாருங்க. செம்மையா இருக்கா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மிரர் இருக்குங்க இந்த டாப். ஹாய் வர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாங் அம்பர்லா எப்படின்னா மேக்ஸி தான் பார்க்க போகிறோம். தரமான மாடல். தீபாவளிக்கு வந்து ஒரு வாரம் தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த மாடலை நான் போடுற வீடியோ ஃபுல்லாமே எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வரீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வந்து இந்த சரக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான ஒரு டாப்ஸ் தாங்க, கலெக்ஷன் தாங்க. உண்மைக்கே செம்மையாக இருக்குது மாடல் பார்க்கும்போது. தீபாவளிக்கு தரமான கலெக்ஷனாக வந்துகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லால ஹெவி ஒர்க் கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுத்துகின்றது அந்த மாதிரி தாங்க இருக்குது இந்த டாப்பு. உண்மைக்கே இந்த டாப்பு ஃபுல்லாக பட்டாம்பூச்சி சுத்துதுங்க. செம்மையா இருக்கு உண்மைக்கே. அந்த டாப்பு கிடைக்கிற எல்லாரும் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். உண்மைக்கே வேற மாதிரி இருக்குங்க. இந்த டாப் வேணும்னா ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்குள்ளே வந்துருங்க. அப்பதான் கிடைக்கும். கிட்டத்தட்ட 3 கட்டு தான் இருக்கு. சார் தயவு செய்து நான் கொடுக்குறேன்னு சங்கடப்பட்டுறாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மாத்துறீங்களோ அவ்வளோக்கு ரேட்டை கேளுங்க. என்னது ரேட்டை கேளுங்க. வெறும் 750 ரூபா. வேணாம் வேணாம், வெறும் 700 ரூபா கொடுங்க போங்க. தீபாவளி ஆஃபரை நம்ம கடையில் அள்ளிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு நம்ம எப்பயும் போல் நம்ம தரமான காட்டன் மெட்டீரியலில் செம்மையான குவாலிட்டியில் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரூபாய்க்கு கொடுத்தோம். ஆனால் இந்த ட்ரிப்பு தீபாவளி லாஸ்ட் 1 வீக் ஆஃபராக ஒவ்வொரு டாப்லையும் இந்த மாதிரி டாப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா லெஸ் பண்ணி 550 ரூபாய் கொடுக்க போகிறேங்க. இந்த மாதிரி டாப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரூவாங்க. நம்ம இப்போ உங்களுக்கு லாஸ்ட்டாக 550 ரூபாய் கொடுக்க போகிறேன். நம்ம சேனலுக்காக, நம்ம சேனல் வியூவர்ஸுக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே இந்த கலரே செம்மையாக இருக்குல்லங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த கலர் வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி இருக்குங்க. இந்த டாப்லாம் ஒவ்வொரு டாப்புமே பயங்கரமாக இருக்குங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 ரூபா தாங்க. நம்ம மம்மிஸ் கலெக்ஷனில் ஹோல்சேல் ரேட்டாக கொடுக்க போகிறேங்க. இந்த டாப் பாருங்க, உங்களுக்கு வெறும் 600 ரூபா தாங்க. நான் 690 ரூபா லாஸ்ட் வீடியோ கொடுத்துருப்பேன். இப்போ 600 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பிராண்டடான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் செம்மையாக இருக்குங்க. தீபாவளி மம்மி செக்ஷனில் இந்த தீபாவளி உங்களுக்காக தாங்க. 550 ரூபாங்க. 550 ரூபாய்க்கு இந்த டாப் பாருங்க. மேக்ஸியில் விறுவிறுன்னு போடுவான் டைமில் விருதா பிராண்டில் இந்த பேட்டர்னுக்கே போகும்பாங்க. இந்த பேட்டர்ன் இருக்கு பாருங்க. இந்த பேட்டர்னுக்கே டாப்பு செம்மையாக விற்க போகுதுங்க. 650 ரூபாங்க. வேணாம், 600 ரூபாய்க்கு கொடுங்க. 600 ரூபா, 600 ரூபாய்க்கு கொடுங்க. இந்த டாப்பை பாருங்க, பயங்கரமாக இருக்குங்களா? இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 630 ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க.
இந்த டாப்பு தாங்க நம்ம கடையில் ஹைலைட்டே டாப் சொல்லலாம். செம்மையாக ஒரு கோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக கொடுத்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கர ஒர்க்குங்க. இந்த டாப்ஸை பாருங்க, 550 ரூபா. சூப்பராக இருக்குங்க. M to XXL pure காட்டனில் ஜெய்ப்பூர் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 ரூபா தாங்க. எம்லேருந்து XXL size இருக்குங்க. M to double size நம்ம லாஸ்ட்டாக அதை 630 ரூபா வரைக்கும் கொடுத்தோம். இப்போ 580 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. M to XXL size ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரை மக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க மட்டும்தான், வீடியோ பார்த்துட்டு வந்தாலும் சொல்ல மாட்டேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் தான் அந்த ரேட் கம்மி, 50 ரூபா கம்மி. ஓகேங்களா? இந்த கலெக்ஷன்ஸ் செம்மையாக நம்ம கடையில் எப்பயுமே போயிட்டு இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 750 ரூபாங்க. நான் 700 ரூபாய் கொடுக்க போகிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைவருக்கும். ஓகேங்களா? இந்த டாப்போட ரேட்டே சொல்லலை, இப்போ சொல்ல போகிறேன். 650 ரூபா தாங்க. எம்ல இந்த XXL 650 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். எப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் என் கிட்ட பாருங்களேன், உங்களுக்கு பேட்ச் ஒர்க்கு பாருங்களேன், செம்மையாக கொடுத்துருக்காங்க. அரிபா பிராண்டில் பேட்ச் ஒர்க்கு. உண்மைக்கே சொல்லணும்னா வேற மாதிரி இருக்குங்க. அந்த துணியும் சரி, இந்த மாடலும் சரி, டிமாண்டான ஐட்டம், ரொம்ப ரொம்ப டிமாண்டான ஐட்டம். 650 ரூபாங்க. இந்த டாப்பை ஓப்பன் பண்ண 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 இந்த டாப்புக்கு ரசிகராகவே நீங்கள் மாறிடுவீங்க. அந்த மாதிரி டாப்ஸுங்க. அந்த டாப்ஸு எப்படி இருக்கு பாருங்க உங்களுக்கு கீழே முதற்கொண்டு செம்ம ஒர்த்துங்க இந்த டாப்ஸு. இந்த டாப்ஸ் உண்மைக்கே இந்த மம்மி செக்ஷனில் இந்த டாப் எப்பவுமே பயங்கர சேல்ஸ் ஆகுங்க. ரேட்டு 1250 ரூபாங்க. இதோட முடியலங்க. இந்த சால் வேறு இருக்குங்க. இந்த சால்ல வந்து இது கிடையாதுங்க, இது வந்து வீவிங்க. பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்குங்க. 1200 ரூபா வித் சாலோட. இந்த மாதிரி டாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 710 ரூபா தாங்க. 710 தான். எம்ல வந்து XXL வரைக்கும் நல்லா இருக்கும் இந்த டாப்ஸ்லாம். ஆமாம், 710 ரூபா தாங்க. அரிபா பிராண்டில் பார்த்தீங்கன்னா அக்கோவா பிராண்டில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கும். 550 ரூபாய்க்கு இந்த மாதிரி டாப்ஸ் தருவீங்களா? நம்புவீங்களா? உண்மைக்கேங்க நம்பி தான் ஆகணும். மம்மி சிக்ஸில் கண்டிப்பாக தருவாங்கங்க. நம்ம கடையில் வெறும் 450 ரூபா தாங்க. அம்பர்லாவில் பயங்கரமாக கொடுத்துருக்கேன் பாருங்க. பாருங்க, 550 ரூபா அந்த டாப்ஸ்லாம். அம்பர்லாவை பயங்கரமாக அந்த ட்ரிப் மம்மி சிக்ஸை வந்து அள்ளிட்டு போகலாம். அம்பர்லா டாப்ஸ் போடுங்க, அம்பர்லா டாப்ஸ் போடுங்கன்னு சொன்னீங்க. உங்களுக்காக, மக்களுக்காக, மதுரை மக்களுக்காக தரமான வேற மாதிரி அம்பர்லா டாப்ஸ் கொண்டு வந்திருக்கேன் இந்த ட்ரிப்பு. இந்த டாப்ஸை பாருங்களேன். இந்த டாப்ஸ் நம்ம எவ்வளவு கொண்டு வந்தாலும் இந்த டாப்ஸ் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு மாதிரி ஒரு தரமான டாப்ஸுங்க. இந்த கலரும் சரி, இதில் இருக்கக்கூடிய நெக் ஆரி ஒர்க் பேட்டர்னும் சரி, அந்த அளவுக்கு ஒர்க்காக இருக்கும், ஒர்த்தாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன், இந்த வரும், ஃபுல்லாக வருங்க. இந்த சைடில் மட்டும் கொடுத்துருப்பாங்க ஆரி ஒர்க் பேட்டர்ன். அவ்வளோ ஒரு தரமான டாப்ஸுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 610 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேங்க. ஆரி ஒர்க்கோட இந்த மாதிரி ஆரி ஒர்க்கோட நம்மகிட்ட இருக்கக்கூடிய டாப்ஸ் பாருங்க, 630 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேங்க. டாப்ஸ் செம்ம ஒர்த்துங்க.
பாருங்க, இந்த துணிக்கே இந்த டாப்ஸ் அள்ளிட்டு போவீங்க. உண்மைக்கே சொல்கிறேன், நார்மல் வேர்க்கும் சரி ஃபங்க்ஷன் வேர்க்கும் சரி இந்த டாப் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ரேட்டு 400 ரூபா தாங்க. 400 ரூபாய்க்கு இல்லை, 5-6 கலர் இருக்குங்க. 5-6 கலருமே தரமான கலருங்க. ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை, அது பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி பறந்துச்சு. இந்த பட்டாம்பூச்சி ஏன் ஒட்டியே இருக்கு, அதனால இந்த பாட்டு சாங்கை மாற்றி பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங்கோட ஆரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அரிஃபா பிராண்டுங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 கம்மி, 600 ரூபா தாங்க. இந்த மாதிரி கதம்கரி பேட்டர்னில் என்னது, இந்த மாதிரி கதம்கரி பேட்டர்னில் கூட நம்மகிட்ட இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் கறி ஒர்க்கில் கீழே பார்த்தீங்கன்னா கதம்கரி பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 630 ரூபா தாங்க. இந்த மாதிரி கோட் மாடல் டபுள் ரெண்டுமே காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி கோட் மாடல் கூட உங்களுக்கு மம்மி செக்ஷனில் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வெறும் 650 ரூபா தாங்க. காலர் மாடல் கொடுத்துருக்காங்க. செம்ம ஒர்த்துங்க உண்மைக்கே. அடுத்த காமிக்கிறேன் பாருங்க, இந்த கோட் மாடல் பாருங்க. அது ஒரு வித்தியாசமான கோட் பேட்டர்னு, இது ஒரு வித்தியாசமான கோட் பேட்டர்னுங்க. கலர்ஸுக்கு இந்த கலர்ஸுக்கு நீங்கள் அள்ளிட்டு போகலாங்க. இதோட ரேட்டுமே 650 ரூபா தாங்க. இந்த டாப்ஸ் பல பேர் உள்ளத்தை கொள்ளையடிச்சுன்னா நம்புவீங்களா? உண்மைக்கே இந்த மாதிரி டாப்ஸு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த டாப்ஸ் விசித்திரி அமைதியில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சால் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி சாலோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ரேட்டு வெறும் 730 ரூபா தாங்க. இந்த டாப்ஸை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. அரிபா பிராண்டில் ஸ்ட்ரெயிட்டாக பாருங்க, உங்களுக்கு லேயர் லேயர் லேயராக கொடுத்து மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பயங்கர ஒர்த்தான டாப்ஸுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபாய்க்குன்னு சொன்னேன் தெரியுமா? 5 கலருமே உங்களுக்கு செம்மையாக இருக்கும். 450 ரூபாய்க்கு சொன்னேன்ல, இதில் வந்து இந்த மெயினான கலர் இது ஒரு கலருங்க. பயங்கர ஒர்த்தான கலருங்க. இந்த ஒரு கலரும் நம்மகிட்ட இருக்கு. 470 ரூபாய்க்கு எப்படின்னா பாட்டில் can model. இந்த துணியோட பேர் வந்து பாட்டில் கேன் சொல்லுவாங்க. 470 ரூபாய்க்கு பாட்டில் கேன் துணி இந்த அம்பர்லா டாப்ல கிடைக்குன்னா சான்ஸே இல்லைங்க. 400 ரூபாய்க்கு உங்களுக்கு செம்மையாக கொண்டு வந்திருக்கேன் தம்பி. இந்த மாதிரி டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் 730 ரூபா தாங்க. 730 ரூபாய்க்கு umbrella with shawl, umbrella with shawl with ஸ்டாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் வச்சு கொடுப்பாங்க. இந்த ஸ்டாலை பாருங்களேன், மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்து பயங்கர ஒர்த்தாக இருக்கா? அங்கங்கே மிரர் ஒர்க் கொடுத்து பயங்கர ஒர்த்தாக இருக்கும். இந்த டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெங்களுக்கு வெறும் 490 ரூபா தாங்க. வெறும் 490 ரூபா தான் இந்த டாப்ஸ்லாம். இந்த டாப்ஸை பாருங்களேன், தக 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 அடவான் இருக்கு பாருங்க. யானை மாதிரி வச்சு பயங்கரமாக பாட்டில் கேன் மாடலில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபாய்க்கு. தீபாவளிக்கு என்னடா தம்பி லாஸ்ட் நேரத்தில் பயங்கரமாக கொடுக்குற ரேட் அப்படின்னு பார்க்குறீங்களா? உண்மைக்கே உங்களுக்காக நம்ம சப்ஸ்கிரைபர்காண்டி தாங்க இந்த ரேட்டு வேற மாதிரி இருக்குங்க. காலர் வச்சு இந்த பேட்டர்னை எவ்வளோ பேர் வாங்கினாங்க தெரியுமா? இந்த பேட்டர்ன் உண்மைக்கே சொல்கிறேன், நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் இந்த பேட்டர்னை கேளுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்காத ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கர மூவ்மெண்டான டாப்ஸு. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 600 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேன்.
இந்த மாதிரி டாப்ஸ்லாம் என்னது, இந்த மாதிரி டாப்ஸ்ல mirror work, full and full mirror work வச்சு அரிபா பிராண்ட்ல இந்த டாப்பை பாருங்களேன். உண்மைக்கே பயங்கர ஒர்த்துங்க. வெறும் 700 ரூபா. 700 ரூபாய்க்கு இந்த டாப்ஸ். 550 ரூபாங்க. 550 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா? நீங்க தான் சொல்லணும். இந்த டாப் 550 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க தயவுசெய்து. பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு வெஸ்டர்ன் வேர்ல பயங்கர சீரியஸாக இருக்குல்ல. இந்த கலர்ஸும் சரி, இந்த டாப்ஸும் சரி, இதில் கொடுத்துருக்க மிரர் ஒர்க்கும் சரி, வெறும் 630 ரூபா தாங்க. 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி மேக்ஸி கூட நம்ம மம்மி செக்ஷனில் இருக்குங்க. 450 ரூபாய்க்கு கலர் இருக்கு இருக்குன்னு சொன்னேன். எத்தனை கலர் காமிச்சேன், எத்தனை கலர் காமிச்சாலும் அத்தனை கலர் தூக்கி சாப்பிட்ற கலர் இந்த கலர். பாட்டின் கலர் மாடலில் உண்மைக்கே இந்த துணியை வந்து தயவு செய்து எவ்வளவு பேர் இது ரஃப் யூஸ் எடுத்தாலும் சரி, ஃபங்க்ஷன் வேர் எடுத்தாலும் சரி, இந்த துணியோட குவாலிட்டியும் சரி, இதோட பேட்டர்னும் சரி, எதுவுமே ஆகாதுங்க. அவ்வளோ ஒர்த்தபுளாக இருக்கும். 3 வருஷம்னாலும் அந்த குவாலிட்டி அப்படியே தான் இருக்கும். ரேட்டு 450 ரூபா தாங்க. 650 ரூபாய்க்கு இந்த டாப்ஸ் கொடுத்தோம்ல, அதில் வேறு கலர்ஸ். இந்த டாப்போட கலருக்காண்டியே இந்த டாப் எடுப்பீங்க. உண்மைக்கே அப்படிப்பட்ட டாப் கலர் சரி, மாடல் பாருங்க, டிசைன்ஸும் பாருங்க. ரேட்டு வெறும் 610 ரூபா தாங்க. இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் கொண்டு வந்தேன். இந்த மஞ்சள் கலரை ஏரியாவில் அவ்வளோ டிமாண்டாக நீங்கள் ஆக்கி விட்டீங்க. என்னோட கஸ்டமர் சரி, என்னோட சப்ஸ்கிரைபரும் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக், நமக்கு பிடிச்ச பிளாக், ஏன்னா நமக்கு பிடிச்ச பிளாக் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. அதே 450 ரூபாய்க்கு. எப்படி நீங்கள் மஞ்சள் கலருக்கு வரவேற்பு கொடுத்தீங்களோ, இந்த பிளாக் கலருக்கும் என்னோட ஃபேவரட்டான பிளாக் கலருக்கும் வரவேற்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டாப்ஸ்லாம் 550 ரூபா தாங்க. பிளாக் தான், கருப்பு கருப்பு தாங்க. இதை பார்த்தீங்கன்னா ரெட்டு காமிச்சேன். ரெட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையான்னு தெரியல. இந்த கருப்பு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிளாக் டாப் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? 700 ரூபா. இந்த டாப்ஸ் பாருங்களேன், நம்மகிட்ட வெறும் 750 ரூபா தாங்க. பெல்ட் மாடலுங்க, பயங்கர ஒர்த்துங்க கலருங்க. அரிஃபாவோட ஃபேமஸான டிசைனில் ஃபேவரட்டான டிசைன் இது ஒன்றுங்க. எவ்வளோ பீஸ் எடுத்தாலும் இந்த பீஸோட மதிப்பும் சரி, இந்த குவாலிட்டியும் எப்பவுமே மாறாதுங்க. இந்த ரேட்டு பாருங்களேன், உங்களுக்கு 650 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேங்க. 650 ரூபாய்க்கு பயங்கர ஒர்த்தா இல்லையா நீங்கள் தான் சொல்லணும். உண்மைக்கே பயங்கர ஒர்த்து, உண்மைக்கே பயங்கர ஒர்த்து, உண்மையாலுமே பயங்கர ஒர்த்துங்க. இப்போ சொல்லுங்க, 650 ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா? இந்த டாப்ஸை பாருங்க, செம்ம கலருங்க. 600 ரூபா தாங்க.
செம்ம. இந்த டாப்ஸ் 650 ரூபா தாங்க. இதில் நெக் பேட்டர்ன் நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா சிம்பிள் அண்டு ஒரு தரமாக கொடுத்துருப்பாங்க. உண்மைக்கே வேற மாதிரி இருக்குங்க. 650 ரூபாங்க. இந்த மஞ்சள் கலர் டாப்பை ஓப்பன் பண்ணுறேன். இந்த மஞ்சள் கலர் டாப் இதோட நம்ம யூடியூப் சேனல்லே நம்ம கடையிலேருந்து மூணாவது ட்ரிப் போடுறோம். அப்போ எவ்வளோ மோஸ்ட் ஃபேவரட்டாக இந்த தீபாவளிக்கு போகுதுன்னு பாருங்களேன். நம்ம எவ்வளோ ட்ரிப் என்ன ரேட்டு போட வந்தாலும், ஆனால் இந்த ட்ரிப் 600 ரூபாய்க்கு போட போகிறேங்க. M L XL double XL. நம்ம கடையில் இந்த மோஸ்ட்டாக போகிற டாப்ஸில் இது ஒன்றுங்க. எப்படின்னா வெறும் 650 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேங்க. மல்மல் காட்டன் பாங்கல்லங்க, மல்மல் காட்டனில் ஒரு அழகான ஒரு ஒயிட்டுங்க, பயங்கரமாக இருக்குங்க. நெக் பேட்டர்ன் பாருங்கள், இதையும் பாருங்கள். வெறும் 710 ரூபாங்க. கேரளா டாப்பில் உள்ள ரேட்டுக்கே சைடு ஓப்பன் டாப் வாங்கியாச்சு. என்ன செய்ய, யாருக்காக? உங்களுக்காக தான். இந்த டாப் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. உண்மைக்கே எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், கமாண்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 600 ரூபா அந்த டாப்ஸோட ரேட்டு. ஆனால் அந்த டாப்ஸ் 600 ரூபாய்க்கு ஒருத்தாங்கட்டா ஒரு பொட்டி கலெக்ஷன் 2000 ரூபா வரைக்கும் ஒருத்துங்க. எப்படி பாருங்க, கீழெல்லாம் பாருங்களேன். டாப்ஸை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க, செம்மையாக இருக்குங்க அந்த டாப்ஸு. மாடலும் சரி, இந்த டாப்ஸும் சரிங்க. எப்படி பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து பயங்கர ஒர்த்தாக கொடுத்துருக்காங்க. வெறும் 650 ரூபாய்க்கு இந்த டாப்ஸ் கிடைக்கிற எல்லாருமே கண்டிப்பாக நான் அதிர்ஷ்டசாலினே சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒர்த்தான டாப்ஸுங்க. 650 ரூபாய்க்கு நம்ம ஏற்கனவே இன்னொரு கலர் காமிச்சேன். இதில் இன்னொரு கலர் ப்ளூ கொடுத்துருக்கேன் பாருங்க, செம்மையாக இருக்கா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மிரர் இருக்குங்க. இந்த டாப்பு கிட்டத்தட்ட எந்த ஒரு ஃபால்ட் வராதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் வீவிங்கில் கொடுத்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிக்காங்க. பேஸ்ட் போட்டு ஒட்டலை, பயங்கரமாக இருக்குது. கீழே முதற்கொண்டு பாருங்களேன், உங்களுக்கு எப்படி மேலே எந்த பார்டரில் கொடுத்துருக்காங்க அதே பார்டரில் கீழே கொடுத்து எம்ப்ராய்டரி மாதிரி கொடுத்து உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்டால் இருக்குங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 1250 ரூபாங்க. இதில் கிட்டத்தட்ட 3 கலர் இருக்குங்க. இந்த 3 கலருக்குமே ஹைலைட்டான கலர்ஸ். இந்த கலர் பிளாக் நமக்கு பிடிச்ச கலர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க. உண்மைக்கே செம்மையாக இருக்குங்க. விசித்தியா மெட்டீரியலில் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 750 ரூபா தாங்க. நம்ம இதில் இன்னொரு ப்ளூ கலர் காமிச்சுன்னு நினைக்கிறேன் எக்ஸாக்டாக. இதோட ரேட்டு உங்களுக்கு 600 தாங்க. பயங்கரமாக இருக்கும் இந்த டாப்ஸ், உண்மைக்கே சூப்பராக இருக்குங்க. 5 கலெக்ஷனுமே எப்படின்னா 5 கலெக்ஷனுமே தரமான கலெக்ஷன் சொல்லாங்க. மல்மல் காட்டனில் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துரு. ஓப்பன் பண்ணுற பாருங்க, எப்படி இருக்கு, உண்மைக்கே பயங்கரமாக இருக்குங்க. ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. வீவிங் கொடுத்து உங்களுக்கு சிக்கன் கறி ஒர்க்கு கொடுத்து இந்த கேமராவில் எப்படி தெரியல, காலர் மாடலில் பயங்கர ஒர்த்தாக இருக்குங்க. இதோட ரேட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா மிரண்டுருவீங்க. 730 ரூபா தாங்க. 730 ரூபாய்க்கு இந்த டாப் கிடைக்குமா? உண்மைக்கே கிடைக்காதுங்க. காட்டன் தாங்க. இந்த துணி ஃபேப்ரிக்கை பாருங்களேன், உடம்பு இருக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு தரமான டாப்ஸுங்க. உண்மைக்கே பயங்கரமான டாப்ஸுங்க. இதில் வந்து சாலோட கொடுத்துருக்காங்க. சால் பாருங்க, ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 710 ரூபா தாங்க. இந்த டாப்ஸ் பாருங்க, 630 ரூபா. உங்களுக்கு நெக் பேட்டர்ன் பாருங்களேன், பயங்கரமாக இருக்கும். நம்ம இப்போ பார்த்த வீடியோலேயே ஹைலைட்டான டாப்னே சொல்லலாம். உண்மைக்கே ஹைலைட்டான டாப் தாங்க. இந்த டாப்பு நீங்கள் கடைக்கே கொடுத்து வச்சுக்கோன்னு சொல்லலாங்க. உண்மைக்கே மதுரையில் இந்த டாப்ஸ் யார்ட்டையுமே இல்லைங்கிற ஒரு பெருமை இருக்குது எனக்கு. ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஜரி லைனிங் நான் கொடுத்து லைனிங் கொடுத்து உங்களுக்கு அங்கே அழகாக மிரர் கொடுத்து ஸ்டோன் கொடுத்து இதோட முடியலங்க. நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க கோட்டு. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நீங்கள் கோட்டா வேணால் தனியாக கோட்டா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டாப்ஸாக வேணால் டாப்ஸ் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். உண்மைக்கே பயங்கர ஒர்த்துங்க. 1100 ரூபாய்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 710 ரூபா தாங்க. செம்ம ஒர்த்துங்க, உண்மைக்கே செம்ம ஒர்த்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் உங்களுக்கு ஒரு பானக் மாதிரி கொடுத்து ஒரு ஜரி ஒர்க்கு எம்ப்ராய்டிங் கொடுத்து இங்கே பாருங்களேன், ஹேண்டில் பாருங்களேன், செம்மையாக இருக்குங்களா, சூப்பராக இருக்குங்க. உண்மைக்கே பயங்கர ஒர்த்துங்க. நான் காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லா கலெக்ஷன்ஸ்லையும் நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணாலே உங்களுக்கு சிறப்பு பரிசு இருக்குங்க. 1000த்துலேருந்து 10,000 வரைக்கும் பட்டுச்சீலை, அதுக்கு மேலே 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் என்கிட்ட எடுத்தீங்கன்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு டிவியோ வாஷிங் மிஷினோ ஃப்ரிட்ஜோ இந்த மாதிரி ஆஃபரும் உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக நேராக வாங்க, விசிட் பண்ணுங்கள். நான் சொன்ன ஆஃபர் பூராமே இந்த டாப்ஸு சாரீஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க. நீங்கள் நைட் ட்ரெஸ்ஸு லெகின் ஆஃபரில் ஐட்டத்தை எடுத்தீங்கன்னா இந்த குலுக்கலோ இந்த பரிசு தொகை வராதுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.